அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்துட்டு இன்றைக்கி கண்டினியூஷன். நேற்று வீடியோ போட்டிருப்பேன், சிக்கன் குழம்புத்தூள் மட்டன் மசாலா வந்து நேற்று ரெண்டு வீடியோ போட்டிருப்பேன், எப்படி நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்துட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா எப்படி நம்ம ரெடி பண்ணுறோன்னு பார்க்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு, இது வந்து பூண்டு வந்து நம்ம வறுத்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுத்துட்டு, இது வந்து மைதா. அடுத்து ஃபஸ்ட்டு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கோம், ரெண்டாவது வந்துட்டு மைதா சேர்க்குறோம். இப்போ தான் ஃபஸ்ட்டு லைவ் வர ஆரம்பிச்சிருக்கீங்க, வாங்க. நாங்கள் செய்கிற செய் இது வந்து மட்டன் மசாலா, வீட்டில் ரெடி பண்ண மட்டன் மசாலா.
இது மட்டன் மசாலா. இது வீட்டிலே ரெடி பண்ணது. இது கரம் மசாலா.
சொல்லுங்கள்.
இது கரம் மசாலா. இதுவும் வீட்டிலே ரெடி பண்ணது தான். இதெல்லாம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு போடணும். இது மஞ்சத்தூள்,
இது மஞ்சத்தூள். ஃபஸ்ட்டு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டோம், அடுத்து மைதா, வீட்டிலேயே ரெடி பண்ண மட்டன் மசாலா, அடுத்து மஞ்சத்தூள், கரம் மசாலா, அஞ்சு ஜாமான் வந்துட்டு நம்ம சேர்த்துருக்கோம். அடுத்து வீட்டிலேயே ரெடி பண்ண மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள்.
காஷ்மீர் மிளகாய்.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து வீட்டிலையே நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து எல்லா ஜாமானுமே நம்ம வீட்டில் ரெடி பண்ண பொருட்கள் தான்.
இது எல்லாமே நம்ம வீட்டில் ரெடி பண்ணது தான். இது தனி மிளகாய்த்தூள்.
இது தனி மிளகாய்த்தூள் வீட்டிலேயே ரெடி பண்ணது தான். இது வரைக்கும் ஏழு ஜாமான் நம்ம போட்டிருக்கோம்.
ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பூண்டை வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கிறோம். இதுவும் வந்து
அதில் இஞ்சி பூண்டுக்கு பதிலாக இந்த மாதிரி பூண்டை வறுத்து போட்டு இஞ்சிக்கு பதிலாக இந்த சுக்கு பொடி, இந்த
இஞ்சிக்கு பதிலாக வந்து இந்த சுக்கு பொடி வந்து நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டுக்கு பதிலாக தான் நம்ம பூண்டை இதில் வறுத்து கொட்ட போகிறோம். ம் போடுங்க. இஞ்சிக்கு பதிலாக இந்த வந்து சுக்கு பொடி, ட்ரை ஜிஞ்சர், இது வந்துட்டு நம்ம இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். ட்ரை ஜிஞ்சர் மட்டும்தான் நம்ம கடையில் வாங்கினது. அடுத்து கார்ன்ஃப்ளவரு, மைதா, இது மட்டும் தான் நம்ம கடையில் வாங்கியிருக்கோம் ஜாமான். மீதி எல்லாம் கரம் மசாலா, தனி மிளகாய் தூள்.
இது ஒரு முப்பது கிராம் அளவு.
இந்த ட்ரை ஜிஞ்சர் வந்து ஒரு முப்பது கிராம் அளவு இருந்தால் போதும். பார்த்தீங்கன்னா தனி மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மட்டன் மசாலா எல்லாமே வந்து நம்ம வீட்டில் ரெடி பண்ண பொருட்கள் தான்.
மட்டன் மஞ்சத்தூள் கூட வீட்டில் ரெடி பண்ணது தான்.
மஞ்சத்தூளும் வீட்டில் ரெடி பண்ணது. அடுத்து தேவையான அளவு உப்பு.
உப்பு
இது நல்லா செவந்து வரணும், பார்த்துக்கோங்க. நல்லா ரோஸ்ட் ஆகணும். நல்லா ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா நம்ம அதோட சேர்த்து மிஷினில் கொடுத்து அரைக்க போகிறோம்.
மிஷினில் கொடுத்து நம்ம வீட்டில் மிக்சிலே அரைச்சிடலாம். ஏன்னா எல்லாமே பவுட்ரு தானே, பூண்டு மட்டும்தானே போடுறோம்.
ம்
பூண்டு கல் உப்பு மட்டும் தானே இதில் அரைக்கிற மாதிரி உள்ளது.
நம்ம வீட்டு
நம்ம வீட்டு மிக்சிலேயே வந்துட்டு அரைச்சிடலாமா. மிஷினில் கொடுத்து ஃபஸ்ட்டு மட்டன் மசாலா, சிக்கன் குழம்பு மசாலா மட்டும்தான் வந்து மிஷினில் கொடுத்து அரைக்க போகிறோம்.
அது நிறையா கொடுத்து அரைக்கிறது.
அது நிறையா கொடுத்து அரைக்கிறதுனால இப்போ இது வந்து வீடியோவுக்காகத்தான் நான் இப்போ நேற்றுலேருந்து செய்கிறது எல்லாமே இங்கே வெளியிலையும் திருவாரூர் லோக்கல்லையும் கேட்டிருக்காங்க.
இது வீடியோவுக்காக தானே.
அதே சமயம் உங்களுக்கும் வந்துட்டு வீடியோ நாங்கள் காமிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக சிம்பிளாக கொஞ்சமாக இப்போ செய்கிறோம். ஸ்டாக்கு வெளியில் கேட்டுக்கிற குவான்டிட்டி மட்டும்தான் நாங்கள் வீட்டில் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து எல்லாமே பவுட்ரு தான். அதனால் வீட்டிலேயே வந்து மிக்சியில் நீங்கள் வந்துட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனலாக வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பதிலாக ட்ரை ஜிஞ்சர் வந்துட்டு நம்ம பவுடராக சேர்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பூண்டு வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி நல்லா ப்ரௌன் கலர் வந்த ஸ்டேஜில் நம்ம இதில் சேர்த்து அந்த பூண்டு வந்து ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சியில் வந்து பவுட்ரு பண்ணி எடுக்க போகிறோம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ரெடி ஆகிடும். உங்களுக்கும் தேவைன்னா வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கோங்க.
நம்ம
நாங்கள் வந்து ரொம்ப ரேட்டு ரொம்ப கம்மியான ரேட்டில் இவ்வளோ தரமான பொருட்கள் எல்லாமே சேர்த்து நம்ம இதில் வந்து கலர் பவுடரே சேர்க்க கிடையாது.
கலர் பவுடரே நம்ம சேர்க்கறது கிடையாது. நீங்களே பாருங்கள், இந்த மிளகாத்தூளோட கலரு தான்.
இது வரைக்கும் நாங்கள் போட்ட பொருட்கள் எல்லாமே நீங்கள் வந்து லைவில் பார்த்துருப்பீங்க. நம்ம கலர் பவுட்ரு எக்ஸ்ட்ரா எந்த ஒரு ஜாமானும் நம்ம சேர்க்கறது கிடையாது. சுத்தமான முறையில் தரமான பொருளாக தான் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் ஒரு
இப்போ இதெல்லாம் மிக்சியில் அரைச்சோன்னா நல்லா கலர் வந்துடும்.
கலர் வந்துடும், எல்லாமே மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா கலர் வந்துடும். கண்டிப்பாக ஒரு வீடியோ நான் போடுறேன். சிக்கன் வாங்கி இந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு எப்படி ஃப்ரை பண்ணி எடுக்கிறோன்ட்டு கண்டிப்பாக நான் ஒரு வீடியோ வந்துட்டு உங்களுக்கு போஸ்ட்டு போடுவேன். இப்போ தான் வந்து நிறைய லைவ்ல வர ஆரம்பிக்கிறீங்க, வாங்க. இப்போ இந்த மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி கொஞ்சமாக தயிர் சேர்த்துட்டு ஒரு ஹாஃப் லெமன் புழிஞ்சு விட்டுட்டு இந்த பவுடரையும் அதில் மிக்ஸ் பண்ணி சிக்கனோட நம்ம பொரிச்சா போதும். வேற எந்த விதமான இதுவும் நம்ம சேர்க்க தேவை கிடையாது. எல்லாமே இதுலேயே வந்துட்டு சேர்த்தாச்சு.
உரப்பு வேணும்னா மட்டும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம்.
வேறு மற்றபடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட வேண்டாம். அதுக்கு பதில் தான் சுக்கு பொடியும் பூண்டும் போட்டு நம்ம அரைக்கிறோம்.
வேணுங்கிறவங்க மெசேஜ் பண்ணுங்க வாட்ஸ்அப் நம்பரில். கண்டிப்பாக உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணுறோம். நம்ம என்னென்ன பொருட்களை வந்துட்டு நம்ம சேல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சென்ட் பண்ணுறோம். திருவாரூர் லோக்கலில் இருக்கிறீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி பண்ணிடலாம். வெளியூராக இருந்துச்சுன்னா கொரியர் சார்ஜ் மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு இந்த பொருளோட இது வந்துட்டு நாங்கள் ரொம்ப ரேட்டு கம்மியாக தான் நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஒரு பொருள் வேணாலும் அனுப்புவோம். மற்றபடி நம்மள்ட்ட உள்ள எல்லா மசாலா வேணும் இல்லை, ஒரு பொருள் வேணும்னாலும் அனுப்புவோம்.
பேசுங்க, வேகமாக சொல்லுவோம்.
மற்றபடி எல்லா பொருளும் வேணும், இந்த இட்லி பொடி, முருங்கைக்கீரை பொடி, கருவேப்பிலை பொடி, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, பிரண்டை தொக்கு, தனி மிளகாத்தூள், காஷ்மீர் தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள், ரசப்பொடி, குழம்பு தூள், இது எல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
பிரண்டை.
எல்லாமே வேணும்னாலும் நம்ம அனுப்பி வைக்கலாம். எது எது வேணுமோ அவங்க.
ஒரு பொருளாக இருந்தால் கூட நாங்கள் கொரியர் பண்ணுவோம். அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
சாரி சாரி மியூட்டில் வந்துட்டு போட்டிருந்துருக்கேன், அதனால் ஒன்றுமே கேட்கல. இன்னைக்கு வீட்டிலையே வந்துட்டு நாங்கள் வந்து மசாலா பொருட்கள் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ கேட்குதுங்களா? வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்கள் எல்லாமே வந்துட்டு நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதான் ப்ரோ இன்னைக்கு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அதே மியூட்டில் போட்டுட்டேன்னா அதனால் உங்களுக்கு சவுண்டு கேட்கல போல். Sorry sorry. நேற்று வந்துட்டு எல்லாரும் பார்த்துருப்பீங்க, நேற்று லைவ் போட்டிருந்தேன். அதில் வந்து சிக்கன் மசாலாவும் சிக்கன் குழம்பு மசாலாவும் மட்டன் மசாலா ரெண்டுமே வந்துட்டு நேற்று ரெடி பண்ணிட்டோம். அடுத்து வந்து இன்றைக்கி வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்துட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
நம்ம வந்து இந்த பூண்டை வந்து ஃபுல்லாக வந்து இந்த அளவுக்கு பொன்னிறமாக வறுத்துக்கணுங்க. வறுத்துட்டு நம்ம அந்த அதோட நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆற விட்டுட்டு மிக்சி ஜா மிக்சியில் வந்துட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான்.
மிக்சியில் இப்போ அரைச்சி காமி. எந்த கலருமே நம்ம இதில் சேர்க்கலை.
எந்த விதமான கலருமே நம்ம சேர்க்கலை. நீங்களே பார்த்துருப்பீங்க என்னென்ன பொருட்கள் நம்ம வந்துட்டு அதில் சேர்க்குறோம் அப்படின்னு சொல்லி நீங்களே லைவாகவே பார்த்துருப்பீங்க.
இப்போ நம்ம அரைச்சி காமிப்போம். மிக்சியில் போட்டு எந்த கலருமே போடலை, மிளகாத்தூள் இதெல்லாம் கலந்தது தான். இப்போ நம்ம மிக்சியில் போட்டு இந்த கலர் அரைச்சி காமிப்போம்.
மிக்சியில் இப்போ அரைக்க போகிறாங்க. அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். இது வந்து நம்ம வந்து அரைச்ச பவுட்ருங்க. நீங்கள் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்துட்டு இந்த பவுட்ரை நீங்கள் சே இந்த பவுட்ரு வந்து நீங்கள் சேர்த்துட்டு அது கூட தயிர், லெமனு, உரப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக மிளகாய்த்தூள், ஒரு முட்டை,
இங்கே பாரு, இரு ஒரு முட்டை உடச்சி ஊற்றி
அதை பெசரி நீங்கள் பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான்.
இந்த மசாலாவை போட்டு பொரிச்சா கறி சூப்பராக இருக்கும். இந்த இதில் வந்து தண்ணி ஊற்றி காமிக்கிற கலருக்கு இப்போ அரைச்ச தூளில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி இந்த கலர் வந்து பவுட்ரு போடாமல் எப்படி உங்களுக்கு கலர் வருதுன்னு பாருங்கள். இப்போ நல்லா கலர் வந்துடும். ஏன்னா காஷ்மீர் மிளகாத்தூள்லாம் போட்டிருக்கனால நம்ம வந்து வேறு எந்த கலருமே சேர்க்கல. நான் எல்லாத்தையும் ஃபுல்லாக அரைச்சி காமிச்சிக்கிறேன்.
வாசனையெல்லாம் சூப்பராக இருக்கு.
நீங்கள் நம்மள்ட்ட மசாலா வந்து ஒன் டைம் வாங்கி ட்ரை பண்ணி செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் அகைன் அகைன் நீங்கள் ரிட்டன் வந்துட்டு எங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணுவீங்க. ஏன்னா நாங்கள் லோக்கலில் வந்து சேல்ஸ் பண்ணுறவங்களோட ஃபீட்பேக் வந்துட்டு நல்ல ஒரு ஃபீட்பேக்காக இருக்குது எங்களுக்கு. திரும்ப திரும்ப வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஹாஜி முகமது இதுன்னு சொன்னார்ல அவரு, குழம்பு தூள் சூப்பர்.
என்னங்க அப்படின்னு சொல்லுங்கன்னா புரியல. என்ன சொல்கிறீங்க ஸ்டான்லி மார்ட்டின்? என்ன சொல்கிறீங்கன்னு புரியலப்பா, தெளிவாக சொல்லுங்கள். என்னென்ன ப்ராடக்ட்டு அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்கிறீங்களா? என்னென்ன ப்ராடக்ட்னா வந்துட்டு இப்போ இது வந்துட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்துட்டு நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மட்டன் மசாலா இருக்குது, மட்டன் மசாலா, சிக்கன் குழம்புத்தூள் மசாலா, காஷ்மீரி சில்லி பவுடர், அடுத்து வந்துட்டு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், பிரியாணி மசாலா, பிரண்டை பொடி, இட்லி பொடி, கருவேப்பிலை பொடி, அடுத்து வந்து பிரண்டை தொக்கு, க கருப்பு கவுனி அரிசி, ஹெல்த்தி மிக்ஸு, ரசம் ரசம் பவுட்ரு, அடுத்து வந்து சாம்பார் தூள், அடுத்து குழம்புத்தூள் எல்லாமே வந்துட்டு நீங்கள் நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணி நீங்கள் கேளுங்க.
பிரியாணி மசாலா, ரசம், சாம்பார் தூள், குழம்புத்தூள்,
நான் ஃபுல் டீட்டெயில் என்னென்ன ஸ்டாக் வந்து நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் வந்து உங்களுக்கு அனுப்பிடுறேன்.
மருந்து குழம்பு.
அதே மாதிரி பிரசவ குழம்பு பவுட்ரு கூட நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணுறோங்க. அதோட வீடியோவும் வந்துட்டு நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். எல்லா டீட்டெயிலுமே வந்துட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயிலுமே நாங்கள் உங்களுக்கு சென்ட் பண்ணி வைக்கிறோம். ஓகேவா ஸ்டான்லி மார்ட்டின்? நான் சொல்கிறத விட உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சென்ட் பண்ணிடுறேன்ப்பா, பார்த்துக்கோங்க.
இது வந்து அரைக்காத பவுட்ரு. இந்த கலரையும் பார்த்துக்கோங்க. இது வந்து அரைச்சதுக்கு அப்புறமா இதோட கலரை பார்த்துக்கோங்க. இதில் வந்துட்டு உங்களுக்கு கலர் பவுட்ரு தேவை அப்படின்னா வந்து நீங்கள் வந்து கலர் பவுட்ரு வேணால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஆனால் நாங்கள் கலர் பவுட்ரு எதுவுமே நாங்கள் சேர்க்காம இந்த மாதிரி தான் நாங்கள் வந்துட்டு செஞ்சு கொடுக்குறோம். பார்த்துக்கோங்க. நீங்கள் கொட்டுங்க. இது எல்லாமே வந்துட்டு எங்களுக்கு திருவாரூர் லோக்கலில் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்கப்பா. அதனால நாங்கள் இது எல்லாமே செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். Chicken sixty five masala, mutton masala, குழம்புத்தூள் மசாலா, சிக்கன் குழம்புத்தூள் மசாலா, இது மூணுமே வந்துட்டு எங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கு. அதுக்கான வேலைகள் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு.
நூருல் அமீன் ஹாய் ஹாய்ப்பா.
நாங்கள் வந்து வீட்லேயே வந்து மசாலா பொருட்கள் எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆல்ரெடி நான் வந்துட்டு லைவ் போட்டிருப்பேன். அதில் என்னென்ன மசாலா பொருட்கள் ரெடி பண்ணியிருக்கணும்னு கண்டிப்பாக நான் அதில் போட்டிருப்பேன். அதையும் போய் செக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்து இன்றைக்கி வந்துட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நூருல் அமீன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு நெக்ஸ்ட்டு லைவ் வந்துட்டு ஈவினிங் போட முடிஞ்சால் போடுறேன், இல்லைன்னா நாளைக்கு போடுறேன். உங்களுக்கு தேவைப்படுறவங்க நான் வாட்ஸ்அப் நம்பரு என்னென்ன ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போஸ்ட் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி டீட்டெயில் கேட்டுட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இது ரெண்டையும் அரைச்சி.